மயிலாடுதுறை மக்களவைத் தொகுதியில் பாஜக கூட்டணியில் பாமக சார்பில் போட்டியிடுகின்ற வேட்பாளர் ம க ஸ்டாலின் கும்பகோணம் மேற்கு ஒன்றிய பகுதிகளில் தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார். கொரநாட்டு கருப்பூர் புகழ்பெற்ற பெட்டிக்காளியம்மன் கோவிலில் வழிபாடு செய்த பின்பு வாக்கு சேகரிப்பை தொடங்கிய ஸ்டாலின் கும்பகோணம், மயிலாடுதுறை பகுதிகளில் மருத்துவக் கல்லூரியும், சீர்காழி பகுதியில் சட்டக் கல்லூரியும், திருவிடைமருதூர் பகுதியில் வேளாண் கல்லூரியும் அமைக்க பாடுபடுவேன் என்றும், தென்னக கும்பமேளா என்று போற்றப்படுகின்ற கும்பகோணம் மகாமக திருவிழாவை தேசிய திருவிழாவாக கொண்டாட பாடுபடுவேன் என்றும் வாக்குறுதி அளித்து, கடும் வெயிலையும் பொருட்படுத்தாமல் திறந்த வாகனத்தில் கூட்டணி கட்சியினருடன் ஏராளமான தொண்டர்கள் சூழ இருசக்கர வாகனம் பேரணியாக கிராமம் கிராமமாக சென்று தீவிர வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டார்.
நடைபெற இருக்கின்ற உலகமே போற்றக்கூடிய மகாமக திருவிழா எப்படியெல்லாம் சிறப்பாக நடத்த முடியுமோ, தென்னகத்தின் கும்பமேளா என்று அழைக்கக்கூடிய அளவிற்கு மிகவும் சிறப்பாக தேசிய திருவிழாவாக அந்த மகாமக திருவிழா கொண்டாடுவோம் என்பதை தெரிவித்துக் கொண்டு, கொளுத்துகின்ற வெயிலும் காலையிலிருந்து காத்திருக்கின்ற உங்களிடத்தை மீண்டும் மன்னிப்பை கேட்டுக்கொண்டு, பாதுகாக்கப்பட்ட நெல் குடோன்கள் அமைப்போம் என்று தெரிவித்துக் கொண்டு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றோம். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மாம்பழ சின்னம்.
Play by USB drive.
பேரன்பு கொண்ட வாக்கு
மாம்பழம் மாம்பழம் மாம்பழ சின்னத்திலே வாக்கு கேட்டு வல்லவர் வந்து கொண்டிருக்கிறார், வல்லவர் வந்து கொண்டிருக்கிறார், படித்தவர் வந்து கொண்டிருக்கிறார், பண்பவர்.